அற்புதமான நாளுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் முருகன் அருளால் எனக்கு புதிய தொடக்கமாக அமைகிறது. இன்றைய நாளை நான் புன்னகையுடனும் திறந்த இதயத்துடனும் வரவேற்கிறேன். முருகன் அருளால் நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் இந்த புதிய காலைக்குள் அடியெடுத்து வைக்கிறேன். நன்றி. இன்று அதிக நன்மையை அனுபவிக்க இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். முருகன் அருளால் இந்த நாள் நேர்மறையாகவும் நிறைவாகவும் எனக்கு அமைகிறது. நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல உடல் நலத்திற்கு நன்றி. முருகன் அருளால் இன்று வருகின்ற புது வாய்ப்புகளுக்கு நன்றி. இன்றைய நாள்.